பாராளுமன்ற மேல் சபையில் எம்பிக்களாக இருக்கும் திமுகவை சேர்ந்த வில்சன், சண்முகம், அப்துல்லா, மதிமுகவின் வைகோ, அதிமுகவை சேர்ந்த சந்திரசேகரன், பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ஆகிய ஆறு பேரின் பதவிக்காலம் ஜூலை இருபத்தி நான்காம் தேதியுடன் நிறைவு பெறுகிறது. இதையடுத்து புதிய ஆறு மேல்சபை எம்பிக்களை தேர்வு செய்ய தேர்தல் ஆணையம் நேற்று தேர்தல் அட்டவணை வெளியிட்டது. அதன்படி அடுத்த மாதம் ஜூன் பதினொன்பதாம் தேதி மேல்சபை எம்பி தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் ஜூன் இரண்டாம் தேதி தொடங்க உள்ளது. இதையொட்டி திமுக அதிமுகவில் மேல்சபை எம்பிக்கான வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணி தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் திமுக ராஜ்யசபா வேட்பாளர்கள் பட்டியல் வெளியானது. வழக்கறிஞர் வில்சன், ரொக்கையா மாலிக் என்கிற கவிஞர் சல்மா, ஆர் எஸ் சிவலிங்கம் ஆகியோர் வேட்பாளர்களாக போட்டியிடுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு ராஜ்யசபா சீட் மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு திமுக சார்பில் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மாநிலங்களவை தேர்தலில் மக்கள் நீதிமன்ற தலைவர் கமல்ஹாசன் போட்டியிடுவார் என அக்கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதனால் கமல்ஹாசன் ரசிகர்கள் தற்போது உற்சாகத்தில் உள்ளனர். சரி நம்மளே இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.